ஒவ்வொரு நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு முதலிய பொருட்கள் கருப்பொருள்கள் என அழைக்கப்படுகின்றன. இங்கு நாம் குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள்கள் ஐந்தைக் காண்போம். மலையும் மலை சார்ந்த பகுதிகளில் உள்ளவை கருப்பொருளாகக் கருதப்படுகின்றன. குறிஞ்சித் திணைக்குரிய தெய்வம் சேயோன் என்று சொல்லப்படுகிறது. சேயோன் என்பது முருகனையும் சிவனையும் குறிக்கும். இங்கு தமிழ்க் கடவுளாக குறிஞ்சி திணைக்குரிய கடவுளாக முருகன் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளார். குறிஞ்சி திணைக்குரிய பூ காந்தள் பூ. இதனை கிராமத்தில் கண் நோய் பூ என்று சொல்வதும் உண்டு. குறிஞ்சி திணைக்குரிய நீராக அருவி நீர், சுனை நீர் ஆகியவை கருதப்படுகின்றன. குறிஞ்சி திணைக்குரிய பறவையாக மயில் குறிப்பிடப்படுகிறது. கூடவே கிளியையும் சொல்லலாம். குறிஞ்சி திணைக்குரிய தொழில் தேனெடுத்தல் முக்கியமாக கருதப்படுகிறது. கூடவே கிழங்கு அகழ்தலையும் குறிக்கலாம். தயாரிப்பு raa. damodaran, அரசு மேல்நிலைப்பள்ளி, மெலட்டூர், தஞ்சாவூர் மாவட்டம்.